அன்புள்ள Kadavul Arul TV நேயர்களே வணக்கம். நேயர்களே வணக்கம். ஆடி மாதத்திற்கான பொது பலன்களை தற்போது பார்ப்போம். Thanusu ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் ஜென்ம ராசியை பார்ப்பது அற்புதமான அமைப்பாகும். சமசப்தமஸ்தானமான ஏழாம் வீட்டில் குரு அமையப்பெற்று ஜென்ம ராசி 3, 11 ஆகிய ஸ்தானங்களை இந்த மாதம் முழுவதும் பார்ப்பது மிகவும் சிறப்பான அமைப்பாகும். உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் ராகுவும், உங்கள் ராசிக்கு 9, 10 செவ்வாய் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 9 சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் 12ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குருவின் அமைப்பானது சிறப்பாக இருப்பதால் பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் தற்போது வக்ரகதியில் இருப்பதால் தொழிலில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு இருக்கும். உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் சூரியன் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பொதுவாக உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். வயது மூத்தவர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாக இந்த மாதத்தில் 6இல் சுக்கிரன் சஞ்சரித்தாலும் 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனானவர் 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால், அதாவது ஆடி 10ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக இருக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. மற்றவர்களுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. வீட்டில் வயது மூத்தவர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. அடுக்கடுத்து பார்க்கின்ற போது பிள்ளைகள் வகையில் ஒரு சில அனுகூலங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பானது ஏற்படும். உங்களுக்கு இருந்து வந்த கடந்த கால சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது குறைந்து மனமகிழ்ச்சி ஏற்படும். ஒரு சிலருக்கு குறிப்பாக உடன்பிறந்தவர்களுடைய ஆதரவானது மிகச் சிறப்பாக இருப்பதால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. வருகின்ற நாட்களில் நீங்கள் மேலும் வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதும் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் மிகவும் சிறப்பு. இந்த ஆடி மாதத்தில் எந்த நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும் என பார்த்தால், ஆடி 8ஆம் தேதி காலை 11 மணி முதல் 9, 10ஆம் தேதி மதியம் 4 மணி வரை நீங்கள் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக ஆடி மாதம் 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை, ஆடி 8ஆம் தேதி காலை 11 மணி முதல் ஆடி 10ஆம் தேதி மதியம் 4 மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ஆங்கிலப்படி பார்க்கின்ற பொழுது 24 ஜூலை வியாழக்கிழமை, 25 வெள்ளிக்கிழமை, 26 சனிக்கிழமை, 24 வியாழக்கிழமை காலை 11 மணி முதலும் 26ஆம் தேதி பகல் மதியம் 3:52, குறிப்பாக 4 மணி வரையும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதத்தில் வயது மூத்தவர்களிடம் மட்டும் சற்று கவனத்தோடு இருந்தால் ஒரு மிகச்சிறப்பான பலனை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டாகும். நேயர்களே, இதுவரை Thanusu ராசிக்கான ஆடி மாதத்திற்கான பலன்களை உங்களிடம் கூறியுள்ளேன். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.